சில நேரங்களில் சில மனிதர்கள். எழுத்தாளர் திரு ஜெயகாந்தன் அவர்கள். பாகம் 4. மாமாவும் நானும் வாக்கிங் போயிட்டு இருக்கோம். இந்த வாக்கிங் போகிற பழக்கம் எனக்கு வந்ததே மாமாவால் தான். தஞ்சாவூரில் இருக்கிறப்போ மாமாவுக்காக தான் வாக்கிங் போனேன். அப்போல்லாம் அது போராக இருக்கும், காலெல்லாம் வலிக்கும். விடிய கிளம்புற 5 மணிக்கெல்லாம் மாமா எழுந்து தொலை தொலைன்னு ஒரு அரை நெஞ்சாரை போட்டுண்டு நான் படுத்துட்டு இருக்க இடத்துக்கு வந்து வாக்கிங் ஸ்டிக்கால லேசாக என்னை தட்டி எழுப்புவார். ஏ குட்டி, எழுந்துரு, பொன் குழந்தை எவ்வளோ நாளை தூங்குறது? மாமாவோட குரல் கேட்டு நான் வாரி சுற்றிண்டு எழுந்திருப்பேன். அவசர அவசரமாக போய் முகத்தை அலம்பிட்டு பாவாடை தாவணியெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு வர வரைக்கும் மாமா வாக்கிங் ஸ்டிக்கோட வெளியே உலாத்தின்னு இருப்பார். அந்த மாதிரி அவர் எனக்காக காத்துட்டு இருக்கிறப்போ இவ்வளோ பெரிய மனுஷன் என்னை ஒரு துணையாக நினச்சிட்டு இருக்காருன்னு ஆரம்பத்துலலாம் எனக்கு ரொம்ப பெருமையாக கூட இருக்கும். நான் இல்லாத போது மாமா தனியாக வாக்கிங் போகிறான்னு நினைக்கிறப்போ பரிதாபம் கூட இருக்கும். அவர் தனிமையை போக்குறதுக்கு நான் ஒரு துணையாக வந்ததில் மாமாவுக்கு ரொம்ப சந்தோஷம் போல இருக்குன்னு நினச்சிக்குவேன். அப்புறம் அப்புறமா தான் அதுவே எனக்கு ஒரு போராக போச்சு. மேலே வித்துக்கோடியில் வீடு, அங்கேருந்து புறப்பட்டு தெற்கு அலங்க வழியாக திரும்பி ஆஸ்பத்திரி ரோட்டை பிடிச்சி பெரிய கோயில் வழியாக புது ஆற்றுப்பாலம் வரைக்கும் போவோம். திரும்பி வச்சு சிவகங்கை தோட்டம் வழியாக வருவோம். சில நாள் இந்த பக்கமாக திரும்பி சேப்பண்ணவாரி பக்கமெல்லாம் போவோம். மார்னிங் வாக் போகும்போது தான் இது மாதிரி வேறு வேறு ரூட்டுகளில் போவோம். சாயங்காலம் வாக்கிங் பெரிய கோவிலுக்கு போகிறது, பிரகாரத்தை ஒரு சுற்று சுற்றுறது, சிவகங்கை தோட்டத்துக்கு போகிறது, அதையும் ஒரு சுற்று சுற்றுறது. மேற்கு மூலையில் ஒரு ஆலமரம் இருக்கும். அங்கேருந்து கீழே பார்த்தா சிவகங்கைக்குள்ளே தெரியும். அந்த மேடையில் போய் உட்காந்துட்டு 7 மணி வரைக்கும் அங்கேயே உட்காந்துருப்போம். அப்போல்லாம் இந்த மாமா பேசுகிற பேச்சும் அவர் கேட்குற கேள்வியும் அவர் சொல்கிற கதையும் எனக்கு அன்னைக்கு என்னை காரில் ஏற்றிட்டு போனானே அவனே ஞாபகம் மூட்டும். பார்க்குறவளுக்கு பேரப்பொண்ணோட தாத்தா வாக்கிங் போகிறான்னு தோணும். என்ன பேசினாலும் கடைசியில் அந்த விஷயத்தான் வந்து அவர் பேச்சு நிற்கும். அவன் உன்னை கூப்பிட்ட உடனே நீ சரின்னு காரில் ஏறிண்டியாக்கும். ம் ம் முதல்ல மாட்டேன்னு தான் சொன்னேன். மனப்பூர்வமாக சொன்னியா, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னியா? எனக்கு பயமாக இருந்தது, அதனால தான் மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் எப்படி உனக்கு அந்த பயம் தெளிஞ்சு? பயத்தோட தான் ஏறிண்டேன். உனக்கு அவனை பிடிச்சிருந்ததா? அப்படியெல்லாம் இல்லை. இப்போ நீ எதுக்கு பயந்துட்டே ஏறிண்ட? மழை பெஞ்சிட்டு இருந்தது. நல்ல மழையா? தொப்பெல்லாம் நனைஞ்சிட்டியா? குளிர் வந்துடுதா? அந்த குளிரில் யாரையாவது? இப்போ மாமா குரல் அடங்கி ரகசியம் மாதிரி கேட்குறார். முகத்தில் ஒரு சிரிப்பு, கண்ணை சிமிட்டுகிறார். என் தோள் மேலே போட்டிருக்க கையில நெருக்கி பிடிக்கிறார். எனக்கு அழுக வர்றது, ஆனாலும் பயமா இருக்கு. யாரையாவது இறுக்கி அணைச்சிக்கிட்டா தேவலாம் போல இருந்ததா? எனக்கு பதில் ஒன்றும் சொல்ல வரல. நெஞ்செல்லாம் உணர்ந்து போறது, தொண்டைக்குழியில வலிக்கிறது. சொல்லு, உனக்கு பிடிச்சுதானே இருந்தது? என் தோலை பிடிச்சி குலுக்கிறார். இல்லை, பிடிக்கலை. பொய் சொல்லாத, உனக்கு பிடிக்கலன்னா அப்படி நடந்திருக்காது. அப்போ நான் நினைக்கிறேன், ஒரு நிமிஷம் சொல்லிடலாம் கூட நினைக்கிறேன். அந்த நினைப்பில் மாமா மேலே இருக்க மரியாதையெல்லாம் போய் டேன்னு கூப்பிடணும் போல இருக்கு. இப்போ நீ பேசுறது செய்யறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னை நீ இழுத்து இழுத்து அணைச்சிக்கிறதும் கண்ணத்தை கிள்றதும் தொடையை நிமின்றதும் அப்படியே வயத்தை கிழிச்சுட்டு சாகலாம் போல இருக்கேடா. இருந்தாலும் சகிஞ்சிட்டு ஒண்ணுமே புரியாத அசடு மாதிரி நடிச்சுண்டு பல்ல பல்ல காமிச்சுண்டு மாமா மாமான்னு கொஞ்சிருனே இதுக்கு அது தேவலாம். அப்படியே மனசுக்கு பிடிச்சு போய் மகிழ்ந்து போய் இருக்கிறதா அதுக்கு அர்த்தம் இல்லை. உன்னை மாதிரி அசிங்கம் பிடிச்ச பொம்பளை பொறுக்கிங்க கிட்ட சிக்கிண்டவ எல்லாம் மனசுக்கு பிடிச்சு போய் ஒன்றும் எதையும் ஒத்துக்கிறது இல்லை. சாக போற இந்த வயசுல உன் மேல எனக்கு ஆசை வரணும்னு உனக்கு தோன்றதே, அந்த வயசுல அவனுக்கு அது தோணிருக்கப்படாதா? உன்னையே எனக்கு பிடிக்க வைக்கணும்னு நீ நம்புறதால அவனையும் எனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ நினைக்கிற. அவனை பிடிச்சிருந்தா கூட உன்னை பிடிக்காது. கிழட்டு பிசாசை எழுடா கையனை எல்லாம் நறுக்கு நறுக்குன்னு கேட்கணும்ல ஆங்காரம் வருது. அத்தனையும் சேர்த்து அப்படியே முழுங்கிக்கிறேன்.
அதுதான் தொண்டைக்குழியெல்லாம் வழுக்கிறது, நெஞ்செல்லாம் உழுந்து போகிறது. சில சமயத்துல மாமா உபதேசம் பண்ணுவார். நம்ம சாஸ்திரங்களும் நம்ம வாழ்க்கையோட தர்மங்களும் பெண் மக்களுடைய ஒழுக்கத்தையே அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்லுவார். இயற்கையில அந்த விஷயத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அடிப்படையான வித்தியாசம் உண்டாம். ஆண்கள் ஏகபத்தினி விரதனாக இருக்கிறதும் பலரை கல்யாணம் பண்ணிக்கிறதும் அவன் அவனோட மனோ தர்மத்தை பொறுத்ததான். ஆனா பெண்கள் ஒருத்தனையே கைப்பிடிச்சு அவனுக்கே உண்மையா இருக்கிறாங்க தவிர இயற்கையிலே வேற வழி கிடையாதான். இதுக்கு அர்த்தம் ஆண்களை விட பெண்கள் தாழ்ந்தவங்கிறது கிடையாது. அவளுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறதுனாலேயே அவ அப்படி இருக்கணுமா. இப்படியெல்லாம் சொல்ற போது அவர் மனு தர்ம சாஸ்திரத்திலிருந்து மகாபாரதத்திலிருந்து கூட ஆதாரங்கள் எடுத்து காட்டுவார். அவர் பேசுறது சில சமயங்களை கேட்கறதுக்கு ரொம்ப சுவையா இருக்கும். அவருடைய வாதங்கள் எல்லாம் ரொம்ப லாஜிக்கலா இருக்கும். அவர் சொல்றதுக்கெல்லாம் எதிர்விட்டு போடுறது போல கேள்விகள் மனசுலே தோணும். ஆனா நான் கேட்க மாட்டேன். அவருடைய மனோபாவங்களும் அவருடைய வாக்கு சாஸ்திரமும் எனக்கு நன்னா தெரியும். அதனால என் மனசுல தோணுன அந்த கேட்காத கேள்விகளை நான் கேட்டு இருந்தாலும் அவர் என்ன பதில் சொல்வாரோ அந்த பதிலும் அந்த கேள்விகள் தோணுன மாதிரியே என் மனசுக்குள்ளே தோணும். அதனால அவரை நான் கேட்டதில்லை, கேட்டு பிரயோஜனமும் இல்லை. ஒரு தடவை நான் அவர்கிட்ட கேட்டேன். என் மனசுல தோணுன கேள்விக்கு பதில் என் மனசுல வராதனால கேட்டேன். இதுக்கு வேறு பதில் சொல்ல முடியாதுன்னு நினைச்சுட்டே தான் கேட்டேன். பெண்கள் ஒருத்தனுக்கே உண்மையா இருக்குன்னு சொல்றீங்களே, மகாபாரதத்துல திரௌபதி 5 பேருக்கு மனைவியா இருந்தாலே அதை எப்படி நம்ம சாஸ்திரம் ஒத்துண்டது? நான் தயங்கி தயங்கி தான் கேட்டேன். மாமா வசமா மடக்கிட்டோன்னு நினைச்சுட்டே கேட்டேன். அவர் சொன்னார், நம்ம சாஸ்திரம் அதை ஒத்துக்காதனாலதான் அது மாதிரி போயிடுத்து. இன்னொன்று நீ கவனிச்சியோ, இந்த கான்டெஸ்ட்ல குந்தி தேவை பத்தி கேட்கணும் உன் மனசுல தோன்றதும் எனக்கு புரியுது. புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள் அப்படி புத்திரதானம் பெத்துக்கிறது உண்டுங்கிறதுக்காக தான் அதுக்கு அர்த்தமே தவிர அத்தனை பேருக்கும் குந்தி மனைவியா இருந்தாங்கிறது இல்லை. அதுக்கு முன்னால பார்த்தா பாண்டுவும் திருதராஷ்டிரரும் வியாச பகவானால் தானம் அளிக்கப்பட்டவர்கள் தான். இதிகாசங்களை சாரணங்களை தான் எடுத்துக்கணுமே தவிர சம்பவங்களை எடுத்துக்கப்படாது. இது மாதிரி விஷயங்களை மாமா பேச ஆரம்பிச்சா ஏன்டா இவரை கேள்வி கேட்டோம்னு ஆயிடும். அதனால நான் அவரை கேள்வி கேட்கறதே இல்லை. இதிகாசபூர்வமும் விளக்குறது மட்டும் இல்லாம விஞ்ஞானபூர்வமும் விளக்க ஆரம்பிச்சிடுவார் மாமா. மிருகங்கள், பறவைகள், தாவரங்கள் எல்லாம் அவர் வாதத்தை நிலைநாட்டுறதுக்கு முட்டு கொடுத்துட்டு வந்து நிற்குங்க. 10 பெட்ட கோழிகள் இருக்கிற இடத்துல ஒரு சேவல் போரும்பார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒளிவு மறைவு இல்லாம ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதிங்கிறது ரொம்ப நியாயமா வாதாடுவார். உனக்கு உண்மையாவே அதெல்லாம் சம்பவிக்கணும்னா அந்த எவனாலேயே தான் ஏற்பட முடியும். அப்படி ஏற்பட்டாதான் நியாயம். அவனே தேடி கண்டுபிடிக்கிறோன்னு வச்சுக்கோ. இந்த நியாயத்தை செய்யறதுக்கு அவனுக்கு என்ன நியாயம் இருக்கு? அவன் உன்னை நம்ப மாட்டான். காரணத்தை கையை பிடிச்சி இழுத்தவனெல்லாம் போறவ தானே உன்னுன்னு நினைப்பான் அவன். அப்படி அவன் நினைக்கிறதுக்கு நியாயம் இல்லைன்னு சொல்ல உனக்கோ எனக்கோ என்ன நியாயம் இருக்கு சொல்லு பார்ப்போம். அதனால அதெல்லாம் உன் வாழ்க்கையில கிடையாது. அந்த மாதிரி ஆசைகள் எல்லாம் நீ விட்டுடணும். மாமாவோட வாக்கிங் போகிறச்ச அவர் எவ்வளவோ பேசுவார். அதெல்லாம் ரொம்ப கசப்பாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், அருவருப்பாக இருக்கும். எப்படி இருந்தாலும் இப்போ நான் இருக்கேனே, இந்த மாதிரி என்னை உருவாக்கிக்கிறதுக்கு அவர் பேச்சு எனக்கு உதவி இருக்கு. அவர் எந்த நோக்கத்தில் பேசியிருந்தாலும் என்னையும் இந்த உலகத்தையும் ஏன் அவரையும் கூட நான் புரிஞ்சுக்கிறதுக்கு அவர் பேச்சு எனக்கு உதவி இருக்கு. அவர் அடிக்கடி ரொம்ப பச்சையாகவே சொல்வார், நீ யாருக்காவது வப்பாட்டியாக இருக்கலாம், ஆனால் எவனுக்கும் பொண்டாட்டியாக இருக்க முடியாது. ஆனால் அதை ரொம்ப நாசுக்கா இங்கிலீஷில் சொல்வார், you can be a concubine to Someone but not a wife to anyone. அப்படி ஒதுங்கிட்டா நீ கெட்டாலும் நம்ம தர்மங்களையும் சாஸ்திரங்களையும் கெடுக்காத புண்ணியம் உனக்கு வரும். அந்த பேச்சினுடைய உள்நோக்கம் என்னங்கிறது என் மனசுக்கு புரியுது. அதுக்கு அர்த்தம் why not you my concubine. மாமா ரொம்ப நல்லவர். இது வரைக்கும் என்ன நேரடியாக அப்படி கேட்டதில்லை. கேட்டிருந்தா நான் மாட்டேன்னு சொல்லுவேனாங்கிறது சந்தேகம். சொல்றது நியாயம் இல்லையோ நோ. இந்த நிமிஷம் வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் எந்த நிமிஷத்துல இப்படி ஒரு கேள்வி அவர் கேட்டுருவார்னு நான் நடுங்கிட்டே இருக்கேன். அப்படியெல்லாம் ஒன்றும் கேட்காமலேயே அந்த அளவு மரியாதை கூட எனக்கு கொடுக்காமலேயே என்னை பலாத்காரமாக பலியாக்கிட்டுவாரா? மாமா செய்யக்கூடியவர் தான். இந்த புலிக்கு அப்படி ஒரு பசியும் அப்படிப்பட்ட ருசியும் உண்டு. அப்படி ஒரு நிலைமையை ஒரு தடவை அவர் உருவாக்கினப்போ நான் ரொம்ப சமத்காரமாக தப்பிச்சுட்டேன். அந்த சமத்காரத்தை எனக்கு தந்தது மகாத்மா காந்தியோட வாசகங்கள். அவர் பெண்களுக்கு சொன்னாரே, அந்த வாசகங்களை முழுக்கவும் இல்லை, கடைசி வரைய ரெட்டுங்களால் அண்டர்லைன் பண்ணி மாமா டேபிள் மேலே கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். நான் பெண்களுக்கு சொல்வது இதுதான். உன்னை ஒருவன் பலாத்காரமாக கற்பழிக்க முயலும் பொழுது உனக்கு நான் அகிம்சையை உபதேசிக்க மாட்டேன். நீ எந்த ஆயுதத்தையும் பிரயோகிக்கலாம். நீ நிராயுதபாணியா இருந்தால் இயற்கை உனக்கு தந்த பல்லும் நகும் எங்கே போயிற்று? இந்த நிலைமையில் நீ செய்கிற கொலையோ அது முடியாத போது நீ செய்து கொள்கிற தற்கொலையோ பாவமாகாது. அன்னைக்கு சாயங்காலம் வாக்கிங் போறச்ச மாமா இதை பற்றி ரொம்ப அமைதியாக பேசினார். இந்த புத்தகத்தை நீ காலங்கடந்து படிச்சிருக்க, இப்பாவது படிச்சியே, ஒரு விதத்துல சரிதான். உன்னை பலாத்காரமாக செய்ய வரவகிட்ட அது பொருந்தும். ஆனால் அவன் உன்னை பலாத்காரமாக செஞ்சான் உன்னை மாதிரி பெண்களை எவனும் பலாத்காரம் செய்ய வேண்டாம். அவர் சொன்னது உண்மைதான். ஆனால் அவர் சொன்னதை அவரே நம்பலை. அதனால தான் இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் என்னை பலாத்காரம் செய்யாமல் இருக்கார். அப்படி அவர் செஞ்சால் மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி நான் கொலையும் செய்ய மாட்டேன், தற்கொலையும் செஞ்சுக்க மாட்டேன். ஏதோ ஒரு நேரத்தில், ஏதோ ஒரு பயத்தில், ஏதோ ஒரு யோசனையில் அந்த வார்த்தைகளுக்கு அடியில் பொய்யா நான் கிழிச்சு சிகப்பு கோடு தான் இவ்வளோ காலமாக என்னை காப்பாந்துட்டு இருக்கு. தஞ்சாவூரில் வாக்கிங் போன பழக்கத்தினால நான் திருச்சியில் ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிற போதும் இங்கே வந்த பிறகும் தனியாகவும் வாக்கிங் போயிட்டு இருக்கேன். மாமா மெட்ராஸ்க்கு வரச்செல்லாம் அவரும் முன்ன மாதிரி என் கூட வாக்கிங் வந்துடுறார். பஞ்சவாடி வீட்டுக்கு வந்த பிறகு ஸ்பாட்டன் ரோடில் வாக்கிங் போகிறது சுகமாக இருக்குது. அந்த கிணறு ஓரமாக ஹார்டிங் ரோடு லெவல் கிராசிங் வரைக்கும் நடக்கிறேன். சாயங்காலத்தில் ஒரு பெரிய ரவுண்ட் எடுக்கிறேன். இந்த பக்கமாக காசாமேஜ் ரோடுக்கு போய் பாண்டி ரோடை கட் பண்ணி காலேஜ் ரோடு வழியாக நடந்து 12 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கார் வந்தது. அந்த பஸ் ஸ்டாப்பில் கொஞ்ச நாள் நிற்கிறேன். அப்புறம் அப்படியே நடந்து வில்லேஜ் ரோடு வழியாக அந்த பிரிட்ஜை கடந்து மறுபடியும் ஸ்பாட்டன் ரோடுக்கு வந்துடுறேன். அன்னைக்கு நான் வாக்கிங் போகிறப்பெல்லாம் நாயை கையில் பிடிச்சிட்டு அந்த வெள்ளைக்காரி, ஃப்ரெஞ்சுக்காரியோ ரஷ்யக்காரியோ தெரியல, அங்கே ஏதோ ஒரு கான்சுலேட் இருக்கே, எஸ் அது பெல்ஜியம் கான்சுலேட் ஆஃபீஸ், எதிர வரா. அவளாம் நடந்து வரலை, அந்த நாய் இவளை இழுத்துட்டு வருது. அந்த நாயோட இழுப்பில் நடந்து போகிறது ஒரு நல்ல எக்ஸசைஸ் போல இருக்குது. என்னை எதிரில் பார்த்த உடனே அவள் லேசாக சிரிக்கிறா. சில சமயங்களில் விஷ் பண்ணுறா. நானும் விஷ் பண்ணுறேன். அவள் பேர் என்னவோ, என் மனசுக்குள்ள நான் அவளுக்கு வச்ச பேர் லேடி வித் டாக். செஹாவோ துர்க்கனவோ இந்த தலைப்பில் ஒரு கதை எழுதியிருக்கான். அவளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அந்த கதை ஞாபகம் வருது. துர்க்கனே ஞாபகம் வருது, செஹாவோ ஞாபகமும் வருது. அவளுக்கு அந்த நாயை நான் ரொம்ப ரசிக்கிறேன்னு நினப்பு. எனக்கு பெட்ஸே பிடிக்காது. எதுக்கு தான் மனுஷன் நாயையும் பூனையும் கட்டின்னு மாரடிக்கிறாளோ? பெட்ஸ் வளர்க்குறது ஒரு பர்வர்ஷன்னு எனக்கு தோன்றுது. பர்வர்ஷங்கிறது ஒரு விதத்துல மனுஷ இயல்பு தானே. மிருகங்களுக்கு கூட பர்வர்ஷன் உண்டாமே. பர்வர்ஷங்கிறதுக்கு தமிழ்ல என்ன? ஆர்கேவி வக்கரை பொண்ணு அடிக்கடி போடுறார். விகாரங்கிறது பொருத்தமா இருக்குமோ? இல்லை, விகாரங்கிறது மேனியா. வெங்கு மாமா கூட ஒரு பர்வட் தான். ஒருவேளை செக்ஸ் மேனியாக்கும்? இல்லை, அவர் ஒரு பர்வர்ட், ஒரு சாடிஸ்ட். இல்லைன்னா அம்புஜி மாமி அப்படி அடிப்பாரா? என் தோல் இப்படி வலிக்க வலிக்க நெருங்குவாரா? சில சமயத்துல மாமாக்கு இல்லைன்னா அந்த இடத்துல அப்படியே ரத்தம் கண்ணி போறது. பெண்களை தொடாம பேசினா என்னவா? இன்னும் வெயில் வரல, மணி இன்னும் 6 கூட ஆகலை. சிலு சில்லுன்னு காத்து வருது. மாமாவும் நானும் மெதுவாக நடந்துட்டு இருக்கோம். என் தோளில் ஒரு கையை போட்டுண்டு இன்னொரு கையில் வாக்கிங் ஸ்டிக்கை பிடிச்சிட்டு தாத்தாவும் பேத்தியும் போல நாங்கள் ரெண்டு பேரும் நடந்துட்டு இருக்கோம். வழக்கம் போல மாமா ஆரம்பிக்கிறார். அந்த ஆர்கேவி எழுதின கதையை நானும் படித்தேன். உங்கள் அம்மா அதை படிச்சுட்டு அழுதாலாம். உங்கள் அம்மாவை அந்த கதையை படிக்க சொன்னியாமே. What did you mean? அவர் என் தோளை நெருக்கி பிடிக்கிறார். நான் நெளிகிறேன். அதோ அந்த வெள்ளைக்கார நாயை பிடிச்சிட்டு எதிரே வரா. நான் ஒரு புளியை பிடிச்சிட்டு அவள் எதிரே போகிறேன். கிட்ட வரச்ச அந்த நாய் மாமா பார்த்து முறைக்கிறது. மாமா அந்த வெள்ளைக்காரியை பார்த்து முறைக்கிறார். லேடி வித் டாக்னு அவளுக்கு நான் பேர் வச்ச மாதிரி லேடி வித் டைகர்னு அவள் எனக்கு பேர் வச்சிருப்பாளா? அவள் இடத்துல நான் இருந்தால் அப்படி தான் நினைக்குவேன். இப்போது அப்படி தான் நினைக்கிறேன். நான் தான் லேடி வித் டைகர்.